இது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. நம்ம வாக்காளர் பட்டியலை திருத்துவது வந்து அன்ற அப்பப்போ அவ்வப்போ நடக்கிறது தான். புதுசா ஒண்ணும் இவங்க பண்ணல. போலி வாக்காளர் எடுக்கணுமா வேண்டாமா? இறந்தவங்க பேர் பட்டியல இருந்து எடுக்கணுமா வேண்டாமா? ரெண்டு ஓட்டு வச்சவங்க பேர் எடுத்துடணுமா வேண்டாமா? அதுதான் செய்யறாங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாயில என்ன ஆகும்? அந்த ஆயிரம் ரூபாயில அந்த பெண்களுக்கு நீ ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து மத்தியானத்துக்குள்ள அவர் வீட்டுக்காரனோ பிள்ளைய பிடிங்கிட்டு டாஸ்மாக்ல போய் குடிச்சிட்டு வந்துடுறாங்க. அவ்வளவுதான். இந்த கையில கொடுத்து இந்த கையில வாங்கிக்கிறீங்க பணத்தை. இதனால என்ன வளர்ச்சி வரும்? என்ன வாழ்வாதாரம் பெருகும்? ஆஹ் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்தினா அடுத்த தமிழ்நாடு வந்து அடுத்த ஐம்பது ஆண்டுகள் முன்னேறும்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா அடுத்த இருபது ஆண்டுகள் தமிழ்நாடு முன்னேறும். துல்லியமான டேட்டா எடுக்கணும். இப்போ சயின்டிபிக் டேட்டா இருக்குது. இப்போ அதை எடுத்துட்டா வேகமா தமிழ்நாடு முன்னேறும். ஆனா ஒரு முதலமைச்சர் தன் மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ தெரிந்து கொள்ள விருப்பம் இல்லாத ஒரு முதலமைச்சர் உலகத்திலே ஸ்டாலின் அவர்கள் தான். இதெல்லாம் ரொம்ப மோசம். தமிழ்நாடு செய்யற துரோகமா நான் பாக்குறேன். கேட்டா எனக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லை.
எஸ்ஐஆர் குறித்த ஆலோசனை, அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டத்தில் பாமக கலந்துக்கிட்டு,
இது அனைத்து கட்சி இல்லைங்க, இது வந்து திமுக கூட்டணி கட்சி.
அனைத்து கட்சி
அனைத்து கட்சியெல்லாம் பேர் வச்சுக்காதீங்க அதுல. இது அண்ணா,
இந்த அனைத்து கட்சிக்கும் தான் அழைப்பு கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
அழைப்பு விட்டுருக்கோம்.
இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து திமுக கூட்டணி கட்சி ஆலோசனை கூட்டம் தான் நான் பாக்குறேன். நான் இது வந்து அவசியம் இல்லாத ஒன்று. இப்போ நம்ம வாக்காளர் பட்டியலை திருத்துவது வந்து அன்ற அப்பப்போ அவ்வப்போ நடக்கிறது தான். புதுசா ஒண்ணும் இவங்க பண்ணல. போலி வாக்காளர் எடுக்கணுமா வேண்டாமா? இறந்தவங்க பேர் பட்டியல இருந்து எடுக்கணுமா வேண்டாமா? ரெண்டு ஓட்டு வச்சவங்க பேர் எடுத்துடணுமா வேண்டாமா? அதுதான் செய்யறாங்க. அது ஏன் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க? இப்ப இருக்கின்ற தொழில்நுட்பங்கள் வச்சுக்கிட்டுலாம் செய்யணும். தகவல் தொழில்நுட்பங்கள் வச்சு செய் செஞ்சா கிளீன் பண்ணி நம்மளுடைய வாக்காளர் பட்டியலை கிளீன் பண்ணணும். இப்போ மே ஈரோடுல வந்து இடைத்தேர்தலில் நாற்பத்தி நாலாயிரம் போலி வாக்காளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் ஜெயிச்சாங்க ஆளுங்கட்சியில. இது வேணான்னு சொல்றாங்களா, வேண்டான்னு சொல்றாங்களா? சுத்தப்படுத்தணும், அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? உங்களுக்கு போலி வாக்கு வேணுமா? அதான் அது கை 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 கால வந்து வந்தவங்களா உங்களுக்கு திமுகனாலே அது எப்படி கண் கரெக்டா கண்டுபிடிச்சி யார் யார் ரெண்டு வாக்கு இருக்குது போலி வாக்காளர் இறந்தவங்கலாம் அவங்கள வச்சு போட்டு போட்டு இவ்வளோ களமா தானே போட்டு பிழைப்பு நடத்திட்டு இருக்காங்க.
இப்ப இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கான நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்களுக்கு அதாவது இன்னைக்கு தினம் திமுக மீது ஒவ்வொரு ஊழல் வந்துட்டு இருக்கு. மணல் கொள்ளை ஊழல், போக்குவரத்து நெல் கொள்முதல் செய்த அந்த டிரான்ஸ்போர்ட் ஊழல், அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அது ஒரு ஊழல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் காவிரி டெல்டால வந்து சரியான முறையில் நெல் கொள்முதல் செய்யாத நாலு லட்சம் நெல் மூட்டைகள் முளைத்து அழுகி நாற்றம் அடித்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கு.
இவங்களுடைய கையாலாகாத ஒரு ஆட்சி இங்க அங்கங்க நடந்தது. கனிம வள ஊழல், தென் மாவட்டத்துல கனிம வளம் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான சரக்குந்துகள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கு எடுத்துட்டு போறாங்க, முறைகேடா எடுத்துட்டு போறாங்க. மணல் ஊழல், இப்படி ஒவ்வொரு துறையிலும் தின்றும் ஊழல். அதை திசை திருப்புவதற்காக இது வந்து எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு மோடி அப்படி சொல்லிட்டாரு, மத்திய அரசு இப்படி பண்ணிட்டாங்க, இதுதான் குறை சொல்வதற்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டுறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.